வணக்கம் வணக்கம் வாடுகள்லம் யூடியூப் சேனல் உங்கள் ஃபோட்டோ காந்தி புரட்சித் தலைவர் புரட்சி தலைவி இதே தெய்வம் அம்மா அவர்களின் நல்லாசையுடன் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் விருகை தெற்கு பகுதி நூற்றி முப்பத்தெட்டாவது கிழக்கு வட்டக்கழகம் சார்பில் மக்கள் தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தலை தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் நூற்றி முப்பத்தெட்டாவது கிழக்கு வட்டக்கழக துணை செயலாளர் எம் மணிகண்டன் தலைமையில் விருகம்பாக்கம் தெற்கு பகுதி கழக செயலாளர் ஏஎம் காமராஜ் சென்சன்னை எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் எஸ்எம் சரவணன் முன்னிலையில் மக்கள் தொண்டன் விருகம்பாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விருகை வி என் ரவி அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர் சர்பத் மோர் பழங்களை வழங்கினார் நிகழ்ச்சியில் பட்டக்கழக செயலாளர் ஏ அண்ணாமலை எம்ஜிஆர் நகர் ஏ குட்டி வி கே மகேந்திரன் ஜி சுரேஷ் என் குணசேகரன் எம்ஜிஆர் நகர் என் ஜெகன் ஆர் கலாராமன் மூப்பா ரமேஷ் மு வைகுண்டராஜன் எம் தரணி ஆர் லக்ஷ்மிபதி இ சத்யா வி பத்மபிரியா இ கஜேந்திரன் ஜி மோகன் எஸ் சிவா இ ஈஸ்வரி மகா பழனிசாமி எஸ் குஷ்பா ஜே கே பிரபு இஎஸ்ஐ ஆனந்தன் சிற்பி கே கோவிந்தராஜ் ஜெய்சேகர் எஸ் நெடுஞ்செழியன் இ ராகேஷ் ஜி இ ராஜ் டி தண்டபாணி அயன் வினோத் காலனி எம் கண்ணன் பி சின்னசங்கர் டி ஐயப்பன் எஸ்இடிசி ஜி சேகர் ஆர் தனக்கோட்டி ஆர் பார்வதி ஃபேன்சி ஆர் அருண்குமார் ஆர் சரஸ்வதி எம் பொன்னப்பன் பற்றை செந்தில் எஸ் பரசுராமன் வி துரைசாமி ஏ ராமசாமி யூ சிரங்காயி ஆர் லட்சுமி ஏ அண்ணம்மாள் கே கஸ்தூரி பிஜி விக்கி டி ிஆர் அசோக்குமார் எஸ் ஜெமினி எம் மணிமாறன் எம் மதிவாணன் பி விஜி எம் புருஷோத்தமன் ஆர் முரளி அதிரடி ஏ ஆனந்தன் கே ஜே சூர்யா இ கே பிரசாத் வினோத்குமார் நிர்மல்குமார் அன்னம்மாள் சென்ட்ரிங் சங்கர் தியாகராஜன் அப்பு சென்னையா தக்காளி குமார் டி மோகன் அஜித் நிகழ்ச்சி உறுதுணை எம் மணிமாறன் எம் மதிவாணன் பி இருசப்பன் எஸ் ஹரிகுமார் எஸ் வினோத் பிஜி விக்கி நன்றி உரை காலனி எம் கண்ணன் ஜி தியாகராஜன் பி சின்னசங்கர் எம் புருஷோத்தமன் வணக்கம் வாட்கலன் யூடியூப் சேனல்